புதுவை நெட்டப்பாக்கம் பகுதியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தடுப்பூசி போடப்பட்ட மூன்று மாத குழந்தை உயிரிழந்ததை தொடர்ந்து அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஏரிப்பாக்கம் புதுக்காலனி பகுதியைச் சேர்ந்த அருண் நதியா தம்பதியினரின் குழந்தை அனுஷ் நான்காம் தேதி தடுப்பூசி போடப்பட்ட பின்னர் சோர்வு மற்றும் காய்ச்சலால் அவதிப்பட்டதாக கூறப்படுகிறது. குழந்தையை மீண்டும் மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போது மருத்துவர்கள் இல்லை என்றும் இது சாதாரண காய்ச்சல் என கூறி செவிலியர்கள் உரிய சிகிச்சையின்றி திருப்பி அனுப்பியதாக பெற்றோர் குற்றஞ்சாட்டினர். இந்நிலையில் நேற்றிரவு குழந்தை திடீரென உயிரிழந்ததும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் நெட்டப்பாக்கம் புதுவை சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். நெட்டப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர்கள் இல்லாததால் இதுபோன்ற பல உயிரிழப்புகள் ஏற்கனவே நடந்துள்ளதாகவும் பலமுறை முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் இல்லை எனவும் அப்பகுதி மக்கள் கடும் அதிருப்தி தெரிவித்துள்ளனர்.
ம்
நாங்கள் கேட்டோம், இந்த மாதிரி நாங்கள் வந்து பாண்டிக்கு இட்டுன்னு போகிறோங்க, ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போகிறோம், அங்கே வந்து கூட எங்கே நாங்கள் போய் பார்த்துருக்கோங்க.
ம்
அதெல்லாம் வேணாம்மா, குழந்தை அப்படி தான் இருக்கா, நீ வீட்டில் போய் படுக்க வைம்மா, தூங்க வைம்மா சொன்னாங்க.
ம் டியூட்டியில் இருந்த நர்ஸ் அந்த மாதிரி சொல்லிட்டாங்க.
என் பையனை இட்டுன்னு வந்து நாங்கள் தூங்க வச்சோம். ஆமாம், டியூட்டியில் இந்த நர்ஸ் அப்படி சொல்லிட்டாங்க.
ம்
நாங்கள் உடனே இட்டுன்னு வந்து வீட்டில் படுக்க வச்சோடனே டக்குன்னு மூச்சு பேச்சே இல்லாமல் ஆகிப்போச்சு.
ம்
திடீர்னு இட்டுன்னு போனதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே என் பையனை பார்க்காம டியூட்டி வந்து மாற்றுறாங்க.
ம்
டியூட்டி வந்து மாற்றின்னு அவங்க வந்து வெளில போகிறாங்க. இன்னொருத்தர் டியூட்டி பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு வந்து என் பையனை வந்து மணக்குள விநாயகர் ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போங்க, என் கிட்ட இருக்கிற ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போங்கன்னு சொல்லிட்டு உடனே இட்டுன்னு வந்து அனுப்பிட்டாங்க.
ம்.